ஸோ இன்னைக்கு ரொம்ப technology has become so advanced. ஆர்மியை நம்ம சப்போர்ட் பண்றோமா, ட்ரை கமாண்ட் ட்ரை சர்வீசஸ்க்கு முழுவதுமா நம்ம நிக்கிறோமா அப்படிங்கிற கேள்வி. இரண்டாயிரத்தி பதினான்குல நம்முடைய ஆர்மியினுடைய மொத்த ப்ரொக்யூர்மெண்ட் பார்த்தீங்கன்னா thirty percent Indian, seventy percent foreign. அதாவது ஒரு ஷூ அவங்க வாங்கக்கூடிய புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டா இருக்கட்டும், அவங்க வாங்கக்கூடிய ஏகே ரக weapon, small range long range எதாக இருந்தாலும் கூட ஆவரேஜா பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் மட்டும்தான் make in India, seventy percent நம்ம வெளியிருந்து வாங்குறோம். இன்னைக்கு நாம் அதை எவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னாங்க, இன்னைக்கு ஆத்ம நிர்பார் எல்லாமே நம்ம சொல்லி இன்னைக்கு நாம we have brought it down to sixty five percent, அறுபத்தி ஐந்து சதவீதம் ஆர்மி இது வந்து நாம இந்தியாக்குள்ள கொண்டு வந்திருக்கோம், நாம செய்யறோம். நம்ம கவர்மெண்டினுடைய கோல் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டி முடியும் பொழுது we want to make it ninety percent, தொண்ணூறு சதவீதம் ஆர்மி, அதாவது குறிப்பாக நாம் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்தியாவிலிருந்து உருவாக்குவாங்க. சொன்னாங்க, எஸ்எம்இ சொன்னாங்க. இன்னைக்கு சென்னையில சில பயங்கரமான கம்பெனிஸ் எல்லாம் இருக்கு. சென்னையில கம்பெனி பேர் நான் இந்த நேரத்தில் சொல்ல விரும்பலைங்க. பட் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கிரைப்பன் யூரோ ஃபைட்டருக்கு ரடார்ஸ் கொடுக்குறாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய சில அற்புதமான நிறுவனங்கள், ஸ்டாக் மார்க்கெட்ல லிஸ்டா இருக்கக்கூடிய கம்பெனி எல்லாம் twelve thousand fifteen thousand crore market value இருக்கக்கூடிய சில சென்னை கம்பெனிஸ் யூரோ ஃபைட்டருக்கு ரடார் இங்கிருந்து சப்ளை பண்றாங்க. அப்ப யாருன்னா நம்ம கிட்ட டெக்னாலஜி இருக்கு, கெப்பாசிட்டி இருக்கு, ஆனா யாருமே தொடல, இத்தனை நாளா சீண்டல. இன்னைக்கு தைரியமாக நம்முடைய பிரைவேட் செக்டருக்கு நாம ஓபன் அவுட் பண்றோம். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு மோடி அவர்கள் செய்திருப்பது seventy four percent F D I open பண்ணிட்டாங்க. அதாவது செவன்டி ஃபோர் பர்சன்ட் நாங்க ஓபன் பண்றோம், நீங்க லோக்கல் கம்பெனி கொலாபரேட் பண்ணிக்கங்க, கெப்பாசிட்டி கேப்பபிலிட்டியை வளர்த்திக்கங்க. இது நாம அரசோடு உறுதுணையாக இருக்கணும். இரண்டு நாளைக்கு முன்பு நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் Confederation of Indian Industry C I I மீட்டிங்ல ஒரு வார்த்தையை சொன்னாங்க. China spends eighteen percent of their defence budget on R and D. அவங்க செய்ய மொத்த சைனாவுடைய பட்ஜெட்ல எயிட்டீன் பர்சன்ட் ஆர்என்டிக்கு மட்டும் ஒதுக்குறாங்க. American spend about fifteen percent, ஏன்னா பென்டகன் ஸ்பெஷலாக கொடுக்குறாங்க அவங்களுக்கு. இந்தியாவில் we are spending only four to five percent, நான்கிலிருந்து ஐந்து சதவீதம் மணி தான் நாம இன்னைக்கு ஆர்என்டிக்காக ஒதுக்குறோம். ஸோ ராஜ்நாத் சிங்ஜி அவங்க ப்ராமிஸ் பண்ணாங்க, மிக விரைவில், இன்னும் அப்படின்னா அவங்க சொல்ல வந்தது இரண்டு மூன்று பட்ஜெட்டுக்குள்ள we will touch ten percent அப்படின்னாங்க. இரண்டு மூன்று பட்ஜெட்டுக்குள்ள நாம பத்து சதவீதத்திற்கு நாம ஆர்என்டி போயிருவோம். ஏன்னா நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு நாடு வளரும் பொழுது மட்டும்தான் ஆர்மிக்கு தேவையான விஷயங்கள் நம்ம செய்ய முடியுங்க. இரண்டாயிரத்தி நான்கு இரண்டாயிரத்தி நான்கு குறிப்பாக நம்ம கார்கில் யுத்தத்தை எல்லாம் பார்த்த பிறகு நம்ம டிஃபென்ஸ் பட்ஜெட் வந்து எழுபத்தி ஏழாயிரம் கோடி செலவு பண்ணோம் டூ தௌசண்ட் ஃபோர். இன்னைக்கு இருபது ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இன்னைக்கு ஆறு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கோடி செலவு பண்றோம். செவன்டி செவன் தௌசண்ட் குரோர்ல இருந்து இன்னைக்கு ஆறு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கோடிக்கு நம்ம போயிருக்கோம். இது கண்டிப்பா பத்து லட்சம் கோடி, இருபது லட்சம் கோடி, முப்பது லட்சம் கோடியை நோக்கி இன்னொரு matter of five seven years நம்ம ஓடிரும்.
அதற்கு எக்கானமி வளரும், அது ரொம்ப முக்கியம். செகண்ட், நம்முடைய பிரைவேட் செக்டரை முழுமையாக பயன்படுத்தி ஒரு நல்ல ஈகோ சிஸ்டமை நம்ம உருவாக்கணும். பிரம்மோஸ் நம்ம இவ்வளவு சூப்பரா பேசுறோம், என்னன்னு பாருங்க. ஆரம்பத்துல BrahMos fifteen percent eighty five percent இருந்துச்சு. ஒரு பிரம்மோஸ் மிசைல் ரஷ்யா நம்ம கொலாபரேஷன்ல பதினைந்து சதவீத உதிரி பாகங்கள் இந்தியா, எண்பத்தி ஐந்து சதவீத ரஷ்யா. இன்னைக்கு we have achieved seventy thirty, எழுபது சதவீத உதிரி பாகங்கள் இந்தியா, முப்பது சதவீதம் ரஷ்யா. ஏன்னா படிப்படியாக கான்சியஸா கேலிபிரேட்டட் அப்ரோச்ல முன்னேறி கொண்டிருக்கின்றோம். இதை பொதுமக்களாக இருக்கக்கூடிய நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணணும், ஸ்டேபிள் கவர்மெண்ட் கொடுக்கணும், மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய கட்சி ஆட்சிக்கு வரணும், பொருளாதாரம் வீழ்ச்சி இல்லாமல் இருக்கணும், நிறைய பணம் டிஃபென்ஸுக்கு கொடுக்கணும், டெக்னாலஜி அப்கிரேட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது மிஷின்ஸ் அவங்களுக்கு கேபபிளா இருக்கும். அடுத்து சேலஞ்சஸ் இருக்கு. இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் சீஃப், ஏன்னா நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் சீஃப் வந்து எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு மனிதர், நேரா பேசக்கூடியவர். அவர் வந்து ஒரு நல்ல பார்த்தீங்கன்னா இப்பவே ஒரு பெரிய கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரியில ரொம்ப நேரா பேசுறார். ஜஸ்ட் டூ டேஸ் பேக் அது நமக்கு ஒரு கொஞ்சம் ஷாக்கு தான், என்ன வெளிப்படையா பேசுறாரு. அவர் பேசின மூன்று விஷயங்களை உங்கள் முன்னாடி நான் அந்த நேரத்துல வைக்கிறேன். அவர் சொன்ன ஃபர்ஸ்ட் விஷயம், இன்னைக்கு நான் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட்டை எதிர்பார்ப்பது என்ன அப்படின்னா, நீங்க கமிட்மெண்ட் கொடுத்தா செய்யணும். நீங்க கமிட்மெண்ட் கொடுத்து செய்யல அப்படின்னா எங்களுடைய கம்ப்ளீட் ப்ரொக்ரூட்மெண்ட் பாலிசி பிரச்சனை ஆகுது. நீங்க தேஜஸ் மார்க் ஒன் நீங்க எப்ப சொன்னீங்க, ஒண்ணுதான் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, நீங்க எப்ப எங்களுக்கு கொடுக்கணும், ஏன் கொடுக்க மாட்டீங்க? மார்க் டூ ஏன் என்ன ப்ரொடக்ஷனுக்கே நீங்க போல, புரோட்டோடைப்பே போகாம இருக்கீங்க? Advance medium combat range aircraft A M C A அது ஏன் இன்னும் வராம இருக்கு? அது இன்னைக்கு ஃபைவ் ஃபிஃப்த் ஜென்ரேஷன்ல இருக்கும். ஏன்னா ஒரு பக்கம் army is bold and brave. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒருக்கா இந்த ஏர்ஃபோர்ஸ் கேம்ஸ் நடக்கும் யூஎஸ்ல, யூரோப்ல எல்லாம். ஸோ ஒரு ஒரு நாட்டுல இருந்து பெஸ்ட் பைலட்ஸ் அந்த நாடு அனுப்பும். நீங்க நல்லா யூடியூப் கூகுள்ல செக் பண்ணி பாருங்க, நிறைய ஏர்ஃபோர்ஸ் கேம்ஸ் நம்ம இந்தியன் பைலட் ஜெயிச்சுட்டு வருவாங்க. ஏன்னா நீங்க வந்து ஏர்ல வந்து ஒரு காம்பேட் சினாரியோ அவங்க டெவலப் பண்ணி American pilots, European pilots, French pilots, Indian pilots டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டா விருதுகள் நமக்கு கிடைக்கும். அப்படின்னா we are highly skilled, அதுல எந்த டவுட் இல்லைங்க. Our pilots, our uniform soldiers are highly skilled. இன்னைக்கு நாம அக்கௌண்டபிலிட்டி கேட்கிறோம், நம்ம நாடு முதன் முதலா கேட்கிறோம், வேகமா நீங்க செய்யுங்க, ஹெச்ஏஎல் எங்களுக்கு கொண்டு வாங்க, எங்களுக்கு ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்ட் செய்யுங்க. அது ஒரு விதத்துல என்னை பொறுத்தவரை நல்ல விஷயம் தான். காரணம் எல்லா இப்ப ஐஎஸ்ஆர்ஓ எப்படி ஒரு ஐஎஸ்ஆர்ஓ இன்னைக்கு அக்கௌண்டபிள் ஒரு ஒரு ஆர்கனைசேஷனா மாறி இருக்கோ, இன்னைக்கு ஹெச்ஏஎல்ட்ட army, navy and air force எதிர்பார்க்கறாங்க, எங்களுக்கு அக்கௌண்டபிலிட்டி கொடுங்க. கவர்மெண்ட் இண்டஸ்ட்ரியா இருந்தாலும் வேர்ல்டு கிளாஸா நீங்க மாறுங்க. ஸோ அதனால் நிச்சயமாக எப்படி ஐஎஸ்ஆர்ஓ இன்னைக்கு ஒரு வேர்ல்டு கிளாஸ் ஆர்கனைசேஷனா மாறி இருக்கோ, கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸும் நிச்சயமாக பத்தாண்டுகள்ல வேர்ல்டு, ஏன்னா வேர்ல்டு கிளாஸ் ஓவர் நைட்ல ஆக முடியாது. சப்போர்ட் பண்ணணும், பணம் கொடுக்கணும், சங்க் காஸ்ட் ஏகப்பட்டது போடணும், நீங்க அவ்வளவு பணத்தை விரயம் பண்ணணும், யோசிக்காம செலவு பண்ணணும், பெஸ்ட் சயின்டிஸ்ட்டை கொண்டு வரணும். ஏன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஹை ப்ரிசிஷன் வெப்பன்ஸ்.
ஏரோநாட்டிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும், மெட்டலர்ஜி தெரிஞ்சிருக்கணும், பிசிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும், ஹை லெவல் மேத்தமேட்டிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும். அதை இன்டெகிரேட் பண்ணி ஒரு வெப்பன் செய்யறாங்க. அப்ப ஹை குவாலிட்டி இன்ஜினியர்ஸ் நமக்கு வேணும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இந்தியால நம்ம க்ரோ பண்ணணும். இல்ல ஹெச்ஏஎல் இருக்கு வேண்டாம், நம்ம போய் டக்குன்னு ஒண்ணு வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ மோடிஜியிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் பொறுமையா இருக்கார். நம்ம இண்டஸ்ட்ரியை க்ரோ பண்ணுவோம். நமக்கு ஒண்ணும் இல்லைங்க, வேர்ல்டு மார்க்கெட்ல ஷாப்பிங் போறது ஒன்றும் இந்தியாவுக்கு பெரிய விஷயம் இல்லை, எங்க வேணாலும் போய் வாங்கிட்டு வந்துடலாம். ஆனா நாம் என்னைக்கு தெளிவா இருக்கோம், டிஃபென்ஸ் ஆஃப்செட் எங்களுக்கு கொடுங்க, எல்லார்த்துக்கிட்டையும் வந்து நாங்க எது வேணாலும் வாங்க மாட்டோம். இந்த பெங்களூர் ஏரோ ஷோ பார்த்திருப்பீங்க, ஒரு பக்கம் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போட்டி போடுது, இன்னொரு பக்கம் ரஷ்யாவுடைய அட்வான்ஸ் ஏர்கிராஃப்ட் போட்டி போடுறாங்க. ரெண்டு பேரும் இந்தியா முன்னாடி நிற்கிறாங்க. என் ஃபிளைட்டை வாங்க, என் ஃபிளைட்டை வாங்க, ஏன்னா நம்ம அடுத்து ஜெட் ட்ரைனர்ஸ் வாங்கணும். ஸோ இந்தியாவை பொறுத்தவரை ஒரு பக்கம் வாங்க முடியுங்கிற நிலைமை இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவசரப்படாம லோக்கல் டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியில வளர்க்கும் பொழுது மட்டும்தான் லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜிக் டாமினன்ஸ் நமக்கு கிடைக்கும். அதனால அதையும் நாம் புரிந்து கொள்ளணும். ஏன்னா ஒரு பக்கம் நம்ம army, navy, air force support பண்ணும் பொழுது ஒரு சிட்டிசன்ஸா பொறுமை காத்து இங்கேயும் எக்ஸல், அதுக்கு உங்க குழந்தைங்க உள்ள போகணும், அது வெரி இம்பார்ட்டன்ட். இல்ல நான் படிச்சேன், நான் ஸ்டார்ட் அப் பண்ணேன், நான் வந்து ஒரு அமெரிக்கன் கம்பெனிக்கு போய் நான் சான் பிரான்சிஸ்கோல வந்து நான் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருந்தேன். You should encourage your children to get into important strategic sectors. அது ரொம்ப முக்கியங்க. நம்ம வந்து இன்னொருத்தட்ட எதிர்பார்க்கிறோம், யாரோ குழந்தை வந்து யாரோ ஒரு மதன்குமார், யாரோ ஒரு ஸ்ரீதர் சார் போய் நாட்டை பாதுகாப்பாங்க. We should also say let my child be the child. என்னுடைய குழந்தையை நான் பண்ணணும் அப்படிங்கிற உணர்வு வரும் பொழுது இந்த நாடு அடுத்த கட்டம் போகும். நீங்க உங்க குழந்தைய அட்வான்ஸ்ட் பிசிக்ஸ் அனுப்பணும், ஹார்டு கோர் சயின்ஸுக்கு நீங்க என்கரேஜ் பண்ணணும், ஸ்டெம் சப்ஜெக்ட் கொண்டு போகணும், அவங்கெல்லாம் ஒரு நேஷனல் கான்சியஸா வேலை பார்க்க வைக்கணும். எல்லாருமே படிச்சோம், எல்லாருமே ஹெச் ஒன் பி விசா வாங்கிட்டோம், எல்லாரும் யூஎஸ் போறோம், எல்லாரும் மில்லியன்ஸ் ஆஃப் டாலர் சம்பாதிக்கிறோம்னு இருந்தாலும் இதை நாட்டு மக்களை ஆர்மிக்கு நம்ம செய்ய வேண்டிய பணி. அவங்களுக்கு பெஸ்ட் வெப்பன்ஸ் கொடுக்காம கையை கட்டி போட்டுட்டு நீங்க டூ ஃப்ரார் டூ ஃப்ரண்ட் வார் சண்டை போடுங்க, சைனா போய் அடிங்க, பாகிஸ்தான் போய் அடிங்கன்னா எங்க அடிப்பாங்க அவங்க? அதையும் ஒரு நாட்டு மக்களாக இந்த நேரத்தில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னாங்க. அடுத்து இன்னைக்கு பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா அடுத்த அடுத்த வேலை இப்பவே காட்டிட்டாங்க. இப்பதான் அடிச்சோம், இப்பதான் எல்லாம் புகையெல்லாம் இன்னும் கூட முடி முழுசா முடியல. இப்பதான் அவங்க போய் டர்க்கிக்கு போய் நன்றி சொல்லிட்டு, அஜர்பைஜானுக்கு நன்றி சொல்லிட்டு, ஈரானுக்குலாம் போய் நன்றி சொல்லிட்டு இப்பதான் அவங்க திரும்ப வந்திருக்காங்க. வந்தோடனே பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா கிரிப்டோ கரன்சியை லீகலைஸ் பண்ணி ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க, ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டேஸ் பேக். இதனுடைய இதனுடைய இதை நம்ம புரிஞ்சுக்கணுங்க, தன்மையை. இன்னைக்கு ஒரு bitcoin is ninety one lakh rupee, தொண்ணூத்தி ஒரு லட்சம் ரூபா ஒரு பிட்காயின். இன்னும் எவ்வளவு பிட்காயின் நம்ம மைன் பண்ண முடியும்? இன்னும் பதினோரு லட்சம் பிட்காயின் மைன் பண்றதுக்கு இருக்கு. ஏன்னா பிட்காயின் நீங்க எவ்வளவு நாள் மைன் பண்ண முடியாதுங்க, அவ்வளவுதான் மைன் பண்ண முடியும். It is basically அதனுடைய ஒரு கிரிப்டோ ப்ராப்ளத்தை நீங்க சால்வ் பண்ணணும். It is it is contain to a certain extent. இன்னும் பதினோரு லட்சம் மைன் பண்ணலாம். அந்த பதினோரு லட்சம் பிட்காயினுடைய மைன் பண்ணக்கூடிய பிட்காயினுடைய சந்தை மதிப்பு இன்னைக்கு பத்து லட்சம் கோடி. இன்னைக்கு பாகிஸ்தான் என்ன பண்றான்? ஓகே, நம்மகிட்ட பணம் இல்லை, இந்த நாட்டுல சம்பளம் கொடுக்கறதுக்கே பணம் இல்லை. இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட்ல இருபத்தி ஒன்பதாவது தடையா கடன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுவும் சண்டை நடக்கும் பொழுதுதான் போய் பணம் வாங்கிட்டு வந்தாங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் என்ன பண்றான்? எப்படி நாம பணம் சம்பாதிக்கிறது?
இப்ப ஆப்கானிஸ்தான் என்ன பண்ணாங்கன்னா, நம்மளால பணம் சம்பாதிக்க முடியல, ஹெரோயின் விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சா வித்தாங்க கொஞ்ச நாள் பாத்தீங்கன்னா. அது தாலிபான் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டே வச்சிருந்தாங்க ஹெரோயின் சேலுக்கு. ஸோ அப்பனா இதுல வர்ற பணத்தை வச்சு நாட்டை நடத்தலாம். இன்னைக்கு பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா அதுக்குள்ள என்டர் ஆயிட்டாங்க. அந்த கிரிப்டோ சீஃப் பிலால் பின் சாதிக் சாஹிப்னு ஒருத்தர் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. இன்னைக்கு ரஷ்யா கஜாகிஸ்தானுக்கு அப்புறம் மூன்றாவது அபிஷியல் நாடா பாகிஸ்தான் வந்து பிட்காயின் மைனிங்கை லீகலைஸ் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க டூ லேக் பிட்காயினை மைன் பண்ண போறோம். அப்ப மிச்சம் இருக்கக்கூடிய பதினோரு லட்சம் பிட்காயின்ல இரண்டு லட்சம் பாகிஸ்தான் மைன் பண்ண போறாங்க. அந்த டூ லேக் பிட்காயினை மைன் பண்றதுக்கு ரெண்டாயிரம் மெகாவாட் கரண்ட் வேணும். ஏன்னா bitcoin is electricity expend, current வேணும். கரண்ட் இருந்தா தான் நீங்க மைன் பண்ண முடியும், கம்ப்யூட்டர் ஓடணும். இன்னைக்கு இரண்டு லட்சம் bitcoin multiplied by ninety one lakhs போடணும். ஏன்னா இன்னைக்கு பல இடத்துல நம்ம பார்க்கிறோம், குறிப்பாக நம்முடைய ஃபெடரல் பினான்சியல் இன்டெலிஜென்ஸ் யூனிட் இந்த பிட்காயினை இப்பவே பாகிஸ்தான் வந்து terrorist financing, fuelling secessionist activity, cyber crime, narcotics, அப்படின்னா பாகிஸ்தான் வார்ஃபேர் அடுத்த லெவலுக்கு கொண்டு போறோம். ஓகே, நான் பிட்காயின் மைனிங்கை லீகலைஸ் பண்ண போறேன், ரெண்டு லட்சம் பிட்காயின் நான் லீகலைஸ் பண்ண போறேன், நான் அதன் மூலமாக எதை வேண்டுமானாலும் செய்ய. ஏன்னா it's a rogue nation. So நம்ம கெப்பாசிட்டி அடுத்தடுத்த ஸ்டெப் நம்ம போயிட்டே இருக்கணும். ஆபரேஷன் சிந்தூர் முடிஞ்சுது, நம்ம எல்லாம் பெட்டி படுக்கை எடுத்து வச்சுட்டு கிளம்பிடலாம், ஆர்மிக்கு நன்றி சொல்லிட்டு எல்லாம் அவங்கவுங்க பேஸுக்கு போயிட்டு டாட்டா காட்டிட்டு போயிடலாம். நோ, இன்னைக்கு we have to go one step up. Okay, அவன் இந்த லெவலுக்கு போறான், நாம் என்ன பண்ணலாம்? அடுத்து பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு டிரான்ஸ்நேஷனல் ஆக்டர்ஸ் இவ்வளவு பேர் இருக்கான். எந்த நாட்டுல யாரு பேச்சையும் கேட்காம அவ்வளவு டெரரிஸ்ட் ஃபோர்ஸ் இருக்கான். இன்னைக்கு இந்தியாவுடைய மிகப்பெரிய சேலஞ்ச் நம்ம கண் முன்னாடி இருக்குதுங்க. ஒன்று, டிப்ளமசியை பயன்படுத்தி எப்படி பாகிஸ்தானை கண்டெயின் பண்ணணும், நம்பர் ஒன் கோல். ஏன்னா எல்லா டைமும் நம்ம சண்டை போட முடியாது. அதே நேரத்தில் நம்முடைய ஸ்ட்ராட்டஜிக் டிஃபென்ஸ் அசெட்ஸை வளர்க்கணும், நம்பர் டூ. மூன்றாவது, இன்டர்நேஷனல் ஃபோரத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சசி தரூர், பாண்டே சார் சொன்னாங்க, எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை, யுனைடெட் நேஷன்ஸ்ல வேலை பார்த்தவர், ஒரு கொலம்பியன் கவர்மெண்ட்னுடைய ஸ்டாண்டை ஓவர் நைட் ரிவர்ஸ் பண்ண வச்சுட்டார். நீங்க பாருங்க எவ்வளவு பெரிய ஆச்சரிய விஷயம். அந்த அந்த டெலிகேஷன்ல வந்து சசி தரூர், தேஜஸ்வி சூர்யா எல்லா தலைவர்களுமே போனாங்க. ஸோ கொலம்பியா வந்து பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை ஓவர் நைட் பேசி நெக்ஸ்ட் டே கொலம்பியா அந்த ஸ்டேட்மெண்ட்டை வித்ட்ரா பண்ணி, இல்ல நாங்க பாகிஸ்தான் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் நாங்க வித்ட்ரா பண்றோம். இது சக்சஸ். நிறைய பேர் கேட்கறாங்க, இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை அனுப்புனால என்ன சக்சஸ்? கொலம்பியால நடந்தது ஒரு சின்ன சக்சஸ் நமக்கு. ஸோ இதையும் நாம செய்யணும். அதே நேரத்தில் எல்லா கட்சிகளையும் ஆட்சிகளையும் ஒருங்கிணைக்கணும், குளோபல் பவர்ஸை ப்ரெஷர் போடணும். டொனால்ட் ட்ரம்ப் போன்றவங்க இன்னைக்கு நமக்கு ஒரு விதத்துல பிடிக்கல தான். ஏன்னா இது வந்து வேற நாட்டுகளுடைய தலையீட்டை நம்ம விரும்பல. அவங்க டிஜிஎம்ஓ ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு நாம ஒத்துக்கிட்டோம். பட் இருந்தாலும் அமெரிக்கானுடைய அதிபர் வந்து ஒரு ட்வீட்டை போட்டு, நான் ட்ரேடை வச்சு அவங்களுக்கு பயங்காட்டினேன், நீங்க ட்ரேடு பண்ணலினா பெரிய பிரச்சனை ஆயிரும்னு சொன்னேன், நியூக்ளியர் பவர். ஸோ இன்னைக்கு நம்ம நிறைய பேர் சொல்றாங்க டொனால்ட் ட்ரம்ப்பை எதிர்த்து பேசுங்க, ஒரு டிப்ளமசியில் அந்த மாதிரி நம்ம செய்ய முடியாதுங்க. ஒருத்தர் அது பேசுறாங்க அப்படிங்கறக்காக நம்முடைய பிரைம் மினிஸ்டரோ நம்முடைய ஒரு ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டரோ டொனால்ட் ட்ரம்ப் சொன்னது பொய் அப்படின்னு நம்ம சொல்ல போறது கிடையாது. காரணம், டொனால்ட் ட்ரம்ப் அவங்க யாருன்னு நமக்கு தெரியும், he generally speaks like that. அப்படி இருக்கும் பொழுது நாம் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ரிஸ்ட்ரைண்ட் அதை ஹேண்டில் பண்றோம். இல்ல நடந்தது இதுதான், நிறைய டைம் பிரைம் மினிஸ்டர் பேசும்பொழுது அவர் என்ன பேசல அப்படிங்கறத அவர் பேசும்போது இருக்கக்கூடிய அந்த கேப்ல நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அவர் எல்லாமே பேசணும் பிரைம் மினிஸ்டர் எதிர்பார்க்க கூடாது. Within the gaps will understand. இன்னைக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவங்க பேசுறாங்க, திரும்ப இந்தியா பாகிஸ்தானை ஒரே இடத்துல ஈக்குவேட் பண்ண பாக்குறாங்க. கிரேட் லீடர்ஸ் ஆஃப் இந்தியாங்கிறாங்க, மோடி எங்க இருக்காங்க? கிரேட் லீடர்ஸ் ஆஃப் பாகிஸ்தான்ங்கிறாங்க, பாகிஸ்தான் பிஎம் எங்க இருக்கிறார் பாருங்க. இதெல்லாம் இந்த வார்த்தைகள் பயன்படுத்துறாங்க. அதுவும் நமக்கு ஒரு சேலஞ்ச் இன்டர்நேஷனல் லெவல்ல. அதை கையாளணும். நம்முடைய ஃபாரின் சர்வீசஸ் ஆஃபீஸர்ஸ், நம்முடைய அதிகாரிகள், அதையும் ரொம்ப நாசூக்காக நம்ம கையாளணும். அது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இவ்வளவு சேலஞ்சஸ் நமக்கு இருக்கு. ஒரு நாடாக ஒற்றுமையாக இருக்கணும். எஸ், அடுத்து நடக்கக்கூடிய பாகிஸ்தானோட எஸ்கலேஷன் நம்ம பார்க்கணும். அவங்க என்ன நான் ஸ்டேட் ஆக்டரை வச்சு என்ன பண்ண போறாங்க அதையும் பார்க்கணும். நாம் வளர்ச்சியை விரும்பக்கூடிய நாடு, அவர்கள் போரை விரும்பக்கூடிய நாடு, அதையும் பார்க்கணும். நாம் we are to grow, we are not here to fight. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் எப்படி இருக்குனாங்க, ஒரு நல்ல ஒரு மிலிட்ரி ஸ்ட்ராட்டஜி சொன்னார். பாகிஸ்தான் பிளேன் அப்படியே கீழே உழுக போகுது, உள்ள ஆர்மி சீஃப் பிரைம் மினிஸ்டர் உட்காந்துருக்காங்க, இன்னும் கொஞ்சம் வைன் குடியா, இன்னும் கொஞ்சம் வைன் குடியா, because it is going to fall down. அவங்க அந்த மைண்ட் செட்ல ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்தியாவை பொறுத்தவரை war is costly for us. ஒரு சண்டைன்னு வந்தா அது காஸ்ட்லி. இன்னைக்கு நமக்கு சண்டையில் நம்ம ஜெயிச்சோம் அப்படின்னு இருந்தாலும் கூட உயிர்கள் போக ஆரம்பிக்கும் பொழுது அந்த தாக்கம் நமக்கு தெரியும். பத்து நாள், இருபது நாள், முப்பது நாள் பொருளாதாரம் மந்தமாகும் போது அந்த பிரச்சனை தெரியும். So India as a country we cannot afford to have war. But வந்த சண்டை நாம் விரும்ப போறதில்ல. நாமளா போய் இன்னைக்கு பாகிஸ்தான் இன்னொரு வேலையை பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தானோட இன்டீரியர் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு சர்க்குலர் இஷ்யூ பண்ணிருக்காங்க இன்னைக்கு ஆஃப்டர்நூன். பலுச்சிஸ்தான்ல ஆப்ரேட் பண்ற எல்லா லிபரேஷன் ஃப்ரண்ட்டையும் நாங்க இந்தியா பேக்டு லிபரேஷன் ஃப்ரண்டா தான் நாங்க கருத போறோம் அப்படிங்கிற ஒரு அபிஷியல் ஒரு சர்க்குலர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க இன்னைக்கு மத்தியானம். அதாவது பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியிலிருந்து யாராக இருந்தாலும் இனிமேல் பாகிஸ்தான்ல அது இந்தியா சப்போர்ட்டட் குரூப்னு தான் நாங்க வேர்ல்டுல பேசுவோம். இந்த மாதிரி பிரச்சனைகளும் ஏற்படுத்துறாங்க. இது எல்லாத்தையும் சமாளிக்கணும், அடுத்த கட்டம் போகணும், டிஃபென்ஸை ஸ்ட்ராங்கா வைக்கணும், ஹெச்ஏல வேர்ல்டு கிளாஸ் பண்ணணும். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதையும் ஒரு நாட்டு மக்களாக உணர்ந்து வரி கட்டணும் சார். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கடைசியா அதுக்கு தான் நான் வர்றேங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாருமே நேர்மையான, அவங்க நேர்மையா நமக்காக நிக்கிறாங்க. They stand for us. அவங்க வந்து எதை பத்தியும் கவலைப்படல. அக்னி வீரர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வெரி வெரி யங் லைஃப், இப்பதான் ஒன் டூ இயர்ஸ் சர்வீஸ்க்குள்ள இருந்திருக்கணும், உயிர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னைக்கு ஆர்மியினுடைய முறையில் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹை. அவங்க வந்து ஒரு ஒரு எவ்வளோ சினர்ஜிஸ்டிக்காக ஆப்ரேட் பண்ணாங்க பாருங்க. மூணு ட்ரை சர்வீசஸ் பெர்ஃபெக்ட் பிளெண்ட், ஒரு சிவிலியன் லீடர்ஷிப்போட இணக்கமான ஒரு சூழல், எங்கேயுமே தடுமாற்றம் இல்லாத ஒரு விஷயத்தை பார்க்குறோம். இதே ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். இதுக்கு முன்னாடி, இதுக்கு ஜஸ்ட் முன்னாடி பாலாகோட்டில் நம்ம அடிச்சோம். இருந்தும் அதுல ஒரு துரதிருஷ்டவசமான விஷயம் விஷயம் நம்முடைய ஒரு ஓன் ஹெலிகாப்டர் நம்ம வீழ்த்திட்டோம். ஏன்னா அந்த ஃபாக் ஆஃப் வார்ன்னு சொல்லுவாங்க. ஒரு சண்டை நடக்கும் பொழுது பார்டர்ல அவ்வளவு பிளேன்ஸ் பறந்துட்டு இருக்கும் பொழுது சில நேரம் நமக்கு எனிமி ஏர்கிராஃப்ட் என்ன நம்ம ஏர்கிராஃப்ட் என்னன்னு தெரியாது. ஏன்னா ரடார்ஸ் இருக்கு, ரியல் டைம் ஆப்ரேட் பண்றோம். ஏன்னா நீங்க ஒரு நியூக்ளியர் மிசைலை விட்டீங்கன்னா கதை முடிஞ்சது. ஏன்னா even they cannot afford to miss one percent, zero point zero zero one ஒரு நியூக்ளியர் மிசைல் உள்ள விட்டாங்கன்னா வேலை முடிஞ்சது. அந்த பிரெசிஷன் நம்ம செஞ்சும் கூட ஒரு நம்முடைய ஓன் ஒரு ஹெலிகாப்டர், ஒரு சீனியர் லீடர்ஸ் இருக்கக்கூடிய டாப் பீப்புள் இருக்கக்கூடிய ஹெலிகாப்டர் அந்த இடத்துல வந்து வீழ்த்தப்பட்டது.
நம்முடைய ஓன் ஏவுகணை. ஏன்னா we have to perfectly understand every time we are perfecting it. நேற்று ஆர்மி சீஃப் ரொம்ப அழகா சொல்லியிருப்பார், ஆமா லாசஸ் இருக்கு இல்லைன்னு நான் சொல்ல, ஆனா லாசஸ் வந்தோடனே நாங்க கேலிபரேட் பண்ணி டக்குன்னு அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டோம். அதை நீங்க ஆர்மிட்ட பேஷண்டா இருக்கணும், because we are going to the next level. இன்னைக்கு பெர்ஃபெக்ட் ஆயிட்டு இருக்காங்க, they are becoming perfect. World பவர்ஸோட compete பண்றாங்க, four to five percent defence budget R and D வச்சு கம்பீட் பண்றாங்க. லாங் டைம் அவங்க கையை கட்டி போட்டுருந்தோம், because you want to be a pacifist power, non aligned nation. Army நாங்க வளர்க்க மாட்டோம், பார்டர்ல நாங்க போட மாட்டோம், China is our friendly country, Pakistan சண்டை போட்டாலும் யூஎன்ட்ட தான் நாம போவோம்னு சொல்லி ஆர்மியை கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸ் நம்ம எதுவுமே அவங்களை அலோவ் பண்ணல. இன்னைக்கு தான் ஆர்மிக்கு அந்த சுதந்திரமும் ஆர்மி நீங்க செய்யுங்கன்னு நம்ம சொல்லும் பொழுது we got to be little bit patient, கொஞ்சம் பேஷண்டாக இருக்க வேண்டிய கடமை நமக்கு. ஒரு ரஃபேல் விழுந்துருச்சு, it is not an issue, it's okay sir, pilot சேஃபா இருக்காங்க, will by. இல்ல ரஃபேலோட ஸ்பெக்ட்ரா டிஃபென்ஸை பிரீச் பண்ணிட்டாங்களா, பாத்துக்கலாம், we will will take care of it. அதைத்தான் அந்த ஆர்மி சீஃப் சொன்னார், நாங்க we will recalibrate, will go to the next level. அந்த பொறுமையும் ஒரு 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 சிட்டிசனாக இருக்கணும்.